எல்லோரும் நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி வந்து ஒரு அருமையான ரெசிபி தான். ரொம்ப ஈஸியானது, சின்னதாகவே சொல்லிடலாம். ஆனால் வந்து சொல்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. அதனால தான் இதை பெரிய வீடியோவாக எடுத்திருக்கேன். என்னென்ன விஷயன்றதை சொல்லிடுறேன். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வாழைப்பூவும் முருங்கைக்கீரையும் போட்டு ஒரு துவட்டல், பொரியல்னு சொல்லுவோம். நாங்கள் வந்து துவட்டல்னு சொல்லுவோம். அந்த நாளில் துவட்டல்னு சொல்லி பழகிருப்போம். இப்போ வந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சு பொரியல் ஆகிடுச்சு. சரியா? இது கூட்டு இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஏன் இது இதையும் சேர்த்து பண்ணுறோம் அப்படின்னா, இது வந்து வாழைப்பூல வந்து சில நேரத்தில் ஒரு துவர்ப்பு இருக்கும் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து வேக வச்சு இறுத்து பண்ணுவாங்க. அப்படி பண்ணாமல் இப்போ இதை எப்படி பண்ணிடலாம், அந்த நீங்கள் வாழைப்பூ கூட முருங்கைக்கீரையும் சேர்த்து போடும்போது அந்த வந்து துவர்ப்பு தன்மை சுத்தமாக போயிடும். இருந்தாலும் இன்னும் உங்களுக்கு நல்லா ஸ்ட்ரென்த் கிடைக்கும். சரிங்களா? இப்போ கடாய் காய வச்சுருக்கேன். கடாய் காய வச்சு கடுகு போட்டோம். நீங்கள் இந்த நேரத்தில் வந்து தாளிப்பு உளுந்து வேணும்னா போட்டுக்கலாம். ஆனால் நான் போடல. என்ன காரணம்னா, அது கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிடும்போது ஒரு மாதிரி நசுக்கு நசுக்குன்னு ஆயிடும். அதனால நான் போடல. இதை நான் இன்னொரு மாதிரி நான் சொல்கிறேன். அப்போ நீங்கள் தாளிப்பு உளுந்து வேணா நான் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை மட்டும் போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் இந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கியிருக்கு, இதை போட்டுக்கிறேன். ஆனால் எனக்கு வந்து இந்த மாதிரி இப்படி பொடிசாக நறுக்கி கீரையோட கீரையாக எடுத்து சாப்பிடும்போது நல்லா காரசாரமாக இருக்கும், பிடிக்கும். ஆனால் எங்கள் பாப்பாங்களுக்கெல்லாம் பிடிக்கிறது இல்லை அப்படிங்கிறதுனால வேண்டி நான் வந்து இந்த மாதிரி போட்டிருக்கேன். உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி குட்டீஸ்ங்க இருந்துச்சுன்னா நீங்கள் எப்படி போடணுன்றதை பார்த்துட்டு போட்டுக்கோங்க. சரிங்களா? ஏன்னா அதில் கீரையோட பார்த்தா எடுக்கவே முடியலம்மா அப்படிங்கிறாங்க. பெரிய பிள்ளைங்க தான் இருந்தாலும் எடுக்கவே முடியல அப்படிங்கிறாங்க. அதுக்காக வேண்டி நான் பெருசாக போட்டிருக்கேன். இந்த பச்சை மிளகாயும் எண்ணெயிலேயே நல்லா வதங்கும் போது உங்களுக்கு ஒரு நல்ல வாசம் இருக்கும். பச்சை மிளகாயில உரப்பு இருக்குங்கிறத விட நீங்கள் தனியாக அதை மட்டும் தனியாக வதக்கிட்டு பண்ணும்போது நல்ல ஒரு வாசம் இருக்கும். இப்போ பச்சை மிளகாயும் சின்ன வெங்காயத்தையும் ஒன்றா போட்டுக்கிறேன். இப்போ இதை நல்லா வதக்கிடலாம். இப்போ இதை நல்லா வதங்கிட்டோம். சப்போஸ் உங்களுக்கு எனக்கு முருங்கைக்கீரையில் ஐடியாவே இல்லை அப்படின்னு தோணுனா அதுக்கும் நான் ஒரு விஷயம் வச்சுருக்கேன். இந்த முருங்கைக்கீரையெல்லாம் வேணாங்க, அது பிடிக்காது, எங்கள் வீட்டில் பிடிக்காது, இல்லை ஏதாவது ஒரு காரணமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி பச்சை பயிர் இருக்கு இல்லைங்களா, பச்சை பயிர், பாசிப்பருப்பு இல்லை, பச்சை பயிர் அரை கருமா உடைச்சி இந்த மாதிரி இருக்கும்ல, அதை நீங்கள் வேக வச்சு அது கூடவே போட்டுக்கலாம். அதாவது எது கூட, இந்த வாழைப்பூ ப்ளஸ்ஸு இந்த பாசிப்பருப்பு, பச்சை பயிறு அதை வேக வச்சு இல்லை, ஊற வச்சு இது கூடயே சேர்க்கும்போது ரெண்டும் சேர்ந்து ஒன்றா நல்லா ஊறியிருந்தா மட்டும்தான் ரெண்டும் சேர்ந்து ஒன்றா வேகும், இல்லைன்னா வேகாது. அப்படின்னா நீங்கள் வேக வச்சு தான் போடணும். நல்லா ஊறியிருந்தா மட்டும்தான் நீங்கள் வாழைப்பூவும் பச்சை பயிரையும் சேர்த்து போடணும். இல்லைன்னா நீங்கள் தனியாக அதை வேக வச்சு தான் போடணும். சரிங்களா? முருங்கைக்கீரை வேண்டான்னு தோணுனா மட்டும் அந்த ஆப்ஷனுக்கு போங்க, ட்ரை பண்ணி பாருங்கள், அது ரொம்ப நல்லாயிருக்கும். சரிங்களா? நாங்கள் இது இன்னும் கொஞ்சம் ஊறலை, அதுக்காக வேண்டி நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் ஊற வச்சிருக்கேன். நான் எங்கள்கிட்ட இது உடச்சது தான் இருந்துச்சு, அதனால நான் இதை காட்டியிருக்கேன். நீங்கள் முழுசாக இருந்துச்சுனாலும் நல்லாயிருக்கும். அது நீங்கள் ஈவினிங் டைப்பில் நீங்கள் ஸ்நாக்ஸ் மாதிரி கூட சாப்பிடலாம். இப்போ நான் வந்து இது வந்து கருத்து போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, அதாவது வாழைப்பூ வந்து முன்னாடியே அரிஞ்சு வச்சுட்டாங்க. நான் சின்ன சின்ன வேலையெல்லாம் முடிச்சு வரதுக்குள்ளார இது அரிஞ்சிருந்துச்சு. இது கருத்து போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி கொஞ்சமாக மோர், கழனி தண்ணி இருந்தால் கழனி தண்ணி ஊற்றிக்கலாம். கழனி தண்ணி இல்லை அப்படின்னா நீங்கள் மோரை ஊற்றி நீங்கள் இந்த வாழைப்பூ போட்டு வச்சிட்டிங்கன்னா எவ்வளோ நேரம் ஆனாலும் இது கருப்பாகாது. இது வந்து நீங்கள் ஒரு டிப்ஸாக கூட எடுத்துக்கலாம். இந்நேரம் நீங்கள் பாருங்கள், இது என்ன கருப்பாக இருக்கும் தெரியுமா? கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுனாலே எவ்வளோ கருப்பாக இருக்கும். ஒரே நிமிஷம் வச்சுருக்கேன் உங்களுக்கு காட்டுறதுக்காக வேண்டி இதையும் வச்சுருக்கேன். இது வந்து நம்ம வந்து மோரில் ஊற போடாமல் எடுத்து வச்சுட்டு போயிருந்தது. இது வந்து இந்த கலரில் இருக்கும். மோரில் ஊற போட்டதுனால இது இந்த கலரில் இருக்கும். நம்ம இது வதங்கிடுச்சு. இப்போ இதை ஃபஸ்ட்டு வாழைப்பூவை தான் அள்ளி போடணும். இப்போ இந்த வாழைப்பூவுக்கு ப்ளஸ்ஸு இந்த முருங்கைக்கீரைக்கு ரெண்டுக்கும் சேர்ந்த மாதிரியே உப்பு இதில் போட்டுடுறேன். போட்டு ஒரு 5 நிமிஷம் இது நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு ஒரு லேசாக ஒரு வேக்காடு வந்தோடனே நல்லா இதை ஒரு லேசாக 2-3 வதங்கினோடனே வெந்துடும். ஏன்னா இது ரொம்ப நேரம் ஆகாது. இது போட்டு 2-3 வதக்கிட்டு இப்போ நீங்கள் அடுத்து ரெடி ஆகிடுங்க. இந்த கீரையை அள்ளி வைக்கிறதுக்கு கீரை வந்து ஒரு கைப்பிடி இருந்துச்சுனாலும் கூட போதும். எங்களுக்கு வந்து முருங்கைக்கீரை ரொம்ப பிடிக்கும். அப்புறம் நம்ம சைடில் நிறைய பேர் இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நிறைய முருங்கைக்கீரை போட்டிருக்கோம். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த முருங்கைக்கீரை வந்து நாங்கள் வந்து சாப்பாட்டிலே வேற முருங்கைக்கீரையும் வாழைப்பூவும் பொரியல் இருந்துச்சுன்னா சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்றதும் அதுவாகவே தான் இருக்கும். வேற அதுக்கு தொட்டுக்க எல்லாம் எதுவுமே வேண்டியதில்லை, அப்படிதான் இருக்கும். அதனால வேண்டி நிறைய போட்டிருக்கோம். சரியா? இப்போ இதை எடுத்து அப்படியே போட்டுடலாம். ஏன் நம்ம முன்னாடியே உப்பு போட்டோம்னா மறுபடியும் இது தனித்தனியாக ஒன்று ஒன்றுக்கா உப்பு போட்டு பிரட்டிட்டு இருக்க முடியாது. ரெண்டையும் சேர்ந்த மாதிரி நல்லா சேர்ந்தாப்புல பிரட்டிடுவோம். பிரட்டணும், அதான் விஷயம். இப்போ முன்னாடி போடும்போது கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்துச்சு எனக்கு, அதனால மேலாக நான் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். ஏன்னா இது அப்படி பழகிருச்சு எனக்கு, அதான் விஷயம். இப்போ நல்லா இதை பிரட்டி விட்டுக்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் வந்து பச்சை பாசி பருப்பு இருந்துச்சுனாலும் இதோடய சேர்த்து நீங்கள் ஊற வச்சுக்கலாம். பாசி பருப்பு நம்மள்கிட்ட ஊற வைக்கல அப்படிங்கிறதுக்காக வேண்டியும், இப்போ இது சாப்பாட்டில் நம்ம தொட்டுட்டு பிணைஞ்சும் சாப்பிடுவோம், இதை டிஸ்டர்ப் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக வேண்டியும் நாங்கள் போடல. நீங்கள் இதை பொரியலா மட்டும் செய்ய போறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பாசி பருப்பும் சேர்ந்த மாதிரி போட்டுக்கலாம். வந்து உங்கள் வீட்டில் குட்டீஸுங்கெல்லாம் இருந்துச்சுங்கன்னா நல்ல நல்ல நரம்பு எடுத்துருங்க. இன்னும் நல்ல பொடிசாக நறுக்கிறீங்க. இது பாப்பா உருவிருக்காங்க, அதனால வேண்டி அதில் கொஞ்சம் இதுவாக இருக்குது. கொஞ்சம் நல்ல லேசாக வந்து கொஞ்சம் உருவி இருந்தால் நல்லா இருக்கும். ஆனால் என்னென்னா, நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து குட்டீஸுங்களாம் இருந்துச்சுன்னா நல்லா உருவிடுங்க. அப்புறம் வந்து நல்லா மென்று சாப்பிட சொல்லுங்கள். இதில் வந்து முருங்கைக்கீரை பொரியல் பண்ணாலோ இல்லை வேறு ஏதாவது சுக்குடி கீரை இந்த கீரை ஏதாவது பொரியல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கட்டி கட்டியாக வந்து நிற்கும். இதுதான் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய விஷயம். அது வந்து சாப்பிடும்போது நம்மளுக்கு கட்டி கட்டியாக தான் இருக்கும் சாப்பிடும்போதே. அப்போ நீங்கள் இந்த கரண்டி காம்பு வழியாக நீங்கள் கிண்டுனீங்க அப்படின்னா, நீங்கள் என்ன ஜார்னி சல்லடை இது என்னது என்ன சொல்லுவீங்க, வேற ஜார்னி வேற என்ன சொல்லுவோம், இங்கே தான் சட்டுவோம், இங்கே கோயம்புத்தூர் சைடில் சட்டுவோம் அப்படின்னு சொல்லுவாங்கப்பா. அந்த மாதிரி ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணுவீங்கல்ல, அந்த மாதிரி பதிலாக இந்த கரண்டி காம்பு வழியாக நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா, இது மரக்கரண்டிங்கிறதுனால வேண்டி அந்த மாதிரி பின்பக்கம் திருப்பி வச்சு யூஸ் பண்ண முடியாதுன்னு நான் வந்து ஸ்பூனில் பின்னாடி பக்கம் திருப்பி வச்சு கிளறிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா பொல பொலன்னு இருக்கும், கீரை வந்து கட்டிப்படாது. அவ்வளோதான்ப்பா. இது நல்லா வெந்துருச்சு. தண்ணியே விடலை, மூடி வச்சு வேக வைக்கலை, அப்படியே கிண்டிகிட்டே இருந்து ஒரு 10 நிமிஷம் போட்டதுலேருந்து 10 நிமிஷம் கிண்டிகிட்டே இருந்து நல்லா தண்ணியெல்லாம் சுண்டணுன்னு, அதாவது ரொம்ப ட்ரை ஆகாமல் இப்படி கரெக்டாக இந்த மாதிரி இருக்கும்போது துணோடு தண்ணி இருக்குது இந்த இடத்துல. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பூ போட்டு அப்படியே இறக்கிடுவோம். இது ஏன் இப்படி இப்படி இறக்கிருப்போம் அப்படின்னா, நம்ம வந்து சாப்பாட்டில் போட்டு சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொன்னேன்ல, அதனால வேண்டி அது ரொம்ப ட்ரையாக இருக்கும்ல, அதுக்காக வேண்டி ஒரு மாதிரி பொரியல் ஆயிடுச்சுன்னா இதாக இருக்கும்ல, அதுக்காக வேண்டி இப்போ இப்படி போட்டோன்னே உங்களுக்கு நல்லா அப்படியே ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, நல்லா அப்படியே ரொம்ப வறட்சியாக இல்லாமல் நல்லா சாப்பிடும்போது உங்களுக்கு நல்லா சுடு சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்க, இந்த இடத்துல தண்ணியே இல்லை, அதோட சேர்ந்த மாதிரி இதாகிடுச்சு. சரிங்களா? வேறு ஏதாவது இதில் நாங்கள் கொத்தமல்லி தலையெல்லாம் போட மாட்டோம். இப்போ நான் ஃபஸ்ட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இதில் வந்து நாங்கள் கொத்தமல்லி தலையெல்லாம் போட மாட்டோம். ஏன்னா முருங்கைக்கீரைன்னா அந்த முருங்கைக்கீரையும் அந்த வாழைப்பூவோட வாசம் மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நாங்கள் இப்படியே ஆஃப் பண்ணிடுவோம். உங்களுக்கு கொத்தமல்லி பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் கொத்தமல்லி போட்டுக்கோங்க. எல்லாத்தையுமே தெளிவான ஒரு விஷயமா சொல்லிட்டேன். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோ பார்க்கலாம்.